மாற்றுத்திறனாளிகள் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தரையில் அமர்ந்து மாற்றுத்திறனாளிகள் போராட்டம். விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் பல இடங்களில் மாற்றுத்திறனாளிகள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா பெற உள்ள பயனாளிகளுக்கு அடிப்படை தகுதிகளாக நிலமற்றவர்கள் மற்றும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மாற்றுத்திறனாளி உள்ளவர்களை நிர்ணயிக்கலாம் என்ற அரசாணையின்படி விண்ணப்பம் செய்த அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி ஏராளமான மாற்றுத்திறனாளிகள் விழுப்புரம் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி தரையில் அமர்ந்து மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் ஆறுமுகம் அவர்களை தடுத்து நிறுத்தி பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் கோரிக்கையை முன்னிலை மாவட்ட நிர்வாகத்திடம் குறைந்தது 5 நபர்கள் மேலே சென்று வழங்கினர். இதனால் அங்கு சற்று நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. 7 green news செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ். கலைக்குமார்.
டேய் கிட்ட போவாதடா, அப்படி வாடா.
கூட்டமைப்பு மூலமாக வீட்டு மனைக்காக, மாற்றுத்திறனாளிக்கு வீட்டு மனைக்காக நாங்கள் தொடர்ந்து 16 மாத காலமாக மனு கொடுத்துன்னு வரோம். இதுவரை அந்த மனுவுக்கு வந்து எந்த விதமான பதிலும் வரல. மனு 377 பேர் கொடுத்தோம். இது வரைக்கும் அந்த அரசாணை 541 வந்து 11/11/2021 கொடுத்தோம். அதில் வறுமை கோட்டு கீழ்ப்பட்டியில் இருக்கிறவங்களுக்கும் மனுதாரர் பேரில் வந்து நிலமோ அல்லது வறுமை கோட்டு கீழ்ப்பட்டியில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை நிராகரித்து எங்களுக்கு வந்து யாருக்குமே எந்த விதமான பதிலும் கொடுக்கல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாற்றுத்திறனாளி பேர் நிராகரிச்சு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு மனவளர்ச்சி குன்ற ஒரு பையன் தம்பி பேர்ல அவங்க அப்பா செத்து போய் 28 வருஷம் ஆகுது.
இந்த நியூஸ் அவனுக்கு கீழே டவுன் பண்ணு.
ஆனா அவங்க அப்பா கூட வாழ்ந்து வராரு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, இந்த பொன்னின்ற பாப்பா வந்து தவிழ்ந்து போன மாற்றுத்திறனாளி பெண்ணு, அவங்களுக்கு திருமணமே ஆகல. திருமணம் ஆகாத பெண்ணுக்கு மாமனார் பேர்ல சொத்து இருக்கு அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. இந்த மாதிரி 377 பேருடைய மனுவையும் நிராகரிச்சாக்கா நாங்க என்ன பண்றதுன்னு தொடர்ந்து மனு கொடுத்துருந்தோம். இன்னைக்கு நாங்க வந்து மனு கொடுத்து இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து குடியேறும் போராட்டமாக நாங்கள் வந்திருந்தோம். அப்புறம் நம்ம ஆர்டிஓ மேடம் வந்து பேசி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதில் 100 பேருக்கு வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம், நாங்கள் கொடுத்துட்றோம், இந்த மாதத்துக்குள்ள ஏப்ரல் மாதத்துக்குள்ள கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இது கிடைக்கவில்லை என்றால் நாங்கள் வந்து இன்னும் ஒரு மாதத்துலயோ 2 மாதத்துலயோ நாங்கள் இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மறுபடியும் அனைவரும் குடியேறும் போராட்டத்தை நாங்கள் வந்து தொடர்ந்து நடத்துவோம் என்று சொல்லிக் கொள்கிறோம்.
Mic down.
விழுப்புரம் மாவட்ட குடியுரிமை மாற்றுத்திறனாளி கூட்டமைப்புடைய நிறுவன தலைவர், டிசம்பர் 3 இயக்கத்துடைய மாநில பொதுச் செயலாளர்.